ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم أدبوا أولادكم. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நமக்கு அளித்த அருட்கொடைகளை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்கிறார்கள். திருக்குர்ஆன் சொல்லும், வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், அல்லாஹ் உனக்கு வழங்கிய நிஅமத்துகளை அதை பிறருக்கும் கூட எடுத்து காட்டுங்கிறான் அல்லாஹ். நமக்கு தான் அருளப்பட்டது அந்த நிஅமத், அந்த அருட்கொடை நாலு பேர் பார்ப்பதை போல் சில இடங்களில் இருக்க வேண்டும். எப்படி பார்ப்பது? அல்லாஹ் உனக்கு நிஅமத்து செய்திருக்கிறான் என்பதை காட்டும் வகையில். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் அவன் கொடுத்த நியாமத்தை, உபகாரத்தை நன்றியோடு நினைத்து பார்ப்பது அவனுக்கு ரொம்ப பிரியமானது. நம்முடைய முன்னோர்களும் சாலிஹீங்களும் அழகான கோலத்தில் வெளியே வருவார்கள். நீங்க பெரிய இமாமாச்சே, இப்படியெல்லாம் உயர்ந்த ஆடை. அவர்கள் சொன்ன பதில், அல்லாஹ் தந்திருக்கிறான், அதை நான் வெளியே காட்ட வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறான். நாங்க கொஞ்சம் சாதாரணமா இருந்தால் ஏழைகள் எங்களிடத்தில் கேட்க வருவதில்லை, நாலு பேர் எங்களிடத்துல கேட்டு நாங்க கொடுக்கணும், அதற்காக நாங்கள் எங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை வெளியே காட்டுகிறோம் என்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் நிறைய பேருக்கு இருந்தாலும் அதை மறைச்சிக்கிறது, யாரும் வந்து கேட்டுறக்கூடாது என்று. நாலு பேர் கேட்கணும்னு நினைத்த அந்த மனிதர்கள் அந்த நியாமத்துகளை அருட்கொடைகளை வெளியே காட்டுகிற அந்த வாழ்க்கை பெருமைக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. அவன் கொடுத்த அருட்கொடைகளில் நமக்கு வழங்கிய குழந்தைகள் மிகப்பெரிய பாக்கியம். ஆண் மக்களும் பெண் மக்களும் அவன் அருட்கொடை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளை கொடுக்கிற நியாமத்துக்கு என்னதான் பகரம் இருக்கிறது? குழந்தையை விட பாக்கியம் என்ன இருக்கிறது? வீட்டினுடைய அழகும் அலங்காரமும் என்றான் அல்லாஹ். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. காசு பணம் எப்படி அலங்காரமாக இருக்குமோ, காசு இருந்தால் எப்படி அழகு இருக்குமோ, நாலு பேர் அந்த காசுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கிறாங்களே, அதே போல் நான் கொடுத்த மக்கள், ஆண் மக்கள் உன் அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்லி தருவான். இன்னொரு பக்கம் குழந்தைகள் எல்லாம் உங்களை சோதிக்கவே தந்திருக்கிறோம் என்கிறான். ஆண்மகளாகட்டும் பெண்மகளாகட்டும் உங்களுக்கு சோதனை என்கிறான். கொடுத்தது அவன்தான், பிள்ளைகளை கொடுத்தான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்கள் பொருளாதாரம் எப்படி சோதனையோ உங்களுக்கு கொடுத்த ஆண் மக்களும் உங்களுக்கு சோதனை, பெண் மக்களும் சோதனை. என்ன சோதனை? அவர்களோடு நீங்கள் சரியாக நடக்கிறீர்களா? உங்களை சோதிப்பதற்கு, அந்த கடமையை சரியாக ஆற்றுவதற்கு அந்த மக்களை நாம் சோதனை பொருளாக தந்தோம். நிறைய பேரு நாளை மறுமை நஷ்டமாகுவதற்கு அவங்க பிள்ளைகளே காரணமாக நிற்பாங்க. அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகளோடு அவர்கள் சரியாக நடக்காததால், அழகாக வளர்க்காததால், ஒழுக்கம் தராததால் அந்த பிள்ளைகள் எங்கோ சருகி போகிற போது நமக்கு சோதனையாக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சோதனை, நீங்கள் எப்படி அந்த பிள்ளைகளை நடத்தப் போகிறீர்கள் என்பதுதான் அல்லாஹ்வின் எதிர்பார்ப்பு. கொஞ்சம் கவனம் வைக்கணும். அவன் கொடுத்த குழந்தைகளை அழகுபடுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும், மார்க்கம் தர வேண்டும், பெற்றோர்களின் கடமைகளை சொல்லி வளர்க்கணும். பிள்ளைகளை வளர்க்கிறதுக்கு என்று நிறைய அடிப்படைகள். அதில் முதல் விஷயம், நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவனின் தொடர்பை கொடுத்து வளர்க்கணும். அல்லாஹ்வோடு ஒரு அழகான தொடர்பை, இன்ப துன்பங்கள் அவனிடத்தில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி கொடுத்து வளருங்கள். உங்கள் செயல்களை அவன் கண்காணிக்கிறான் என்று சொல்லி வளர்க்கணும். இது எப்ப வளர்க்கிறது? நம்ம பிள்ளைங்க பறந்து வருகிற பருவம். சின்ன பிள்ளைங்கள்ட்ட என்ன சொன்னாலும் அது மனசுல பதிஞ்சிரும். சிறுபிராயம் எப்படி சொல்வோமோ அப்படி பதிந்து விடும். அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் அவன் பார்க்கிறான்ங்கிற எண்ணம் பதிஞ்சிரும். பிள்ளைங்க சருகிறாங்க, வழித்தடம் புரள்றாங்கன்னா கொடுக்க வேண்டிய காலத்தில் கொடுக்க வேண்டிய ஞானத்தை நம்ம கொடுக்க விட்டுட்டோம். அவன் சின்ன பெரிய ஆளா ஆகும் போதும் அல்லாஹ்வுடைய பார்வையில நான் இருக்கிறேன் என்கிற அந்த ஒரு நிலை அவங்களை சருக விடாது, தவறு செய்ய விடாது. அப்போ பிள்ளைகளுக்கு இறைவனின் தொடர்பை கொடுங்கள். பிரச்சனை கஷ்டங்களில் அல்லாஹ் இடத்தில் கேட்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள். அதுக்கு அடுத்து அல்லாஹ்வின் பார்வையில் தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். நம்ம அவன் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான் எல்லா செயல்களையும் அவன் பார்வை. எப்படி நீங்க வெளியில வரும்போது எங்கன கொஞ்சம் அசால்ட்டா நடப்போம், கொஞ்சம் வித்தியாசமா நடப்போம். இங்கே கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா நடக்கிறாங்க சில பேர். கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்குது, ஜாக்கிரதையா நடக்கிறாங்க. சாப்பிடும் போது ரெண்டு பேரும் இங்கிருந்து அங்க அவர் எடுக்கிறார், அங்கிருந்து இங்க எடுக்கிறார். அங்க சாப்பாடு இடத்துல அந்த கேமராவை வீடியோவை கொண்டு வந்த உடனே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறார். சாப்பாடை தூக்கி வாயில கூட வைக்கிறது இல்லை, அப்படி கையில வச்சுட்டு போஸ்ட் கொடுக்கிறார். ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமா சாப்பிட்ட மாதிரி போஸ்ட் ஆயிடக்கூடாது என்று. கண்காணிக்கப்படுகிற கேமராவுக்கு முன்னால் அழகுபடுத்துகிற பக்குவத்தை மனிதன் பெறுகிறான் என்றால் அல்லாஹ் டுவெண்ட்டி போர் அவர் கண்காணிக்கிறான். டுவெண்ட்டி போர் அவர் அல்லாவின் பார்வை இருக்கிறது நம் மீது என்பதை பள்ளி பருவத்தில் பிள்ளைகளுக்கு தாருங்கள்.
பள்ளி பருவத்தில் பிள்ளைகளுக்கு கொடுங்கள். அந்த பிள்ளைகள் மிகச்சிறப்பாக அத்திபு அவுலாதக்கும், உங்கள் ஆண் மக்களுக்கும். அவுலாது என்றால் ஆண் மக்கள், பெண் மக்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் ஆண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் ஒழுக்கம் கொடுங்கள். அவ எப்படி நடக்கணும், யாரோடு எப்படி இருக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், குடை பிறந்தவர்களோடு எப்படி நடக்கணும். அடுத்த கட்டமாக நாலாவது அம்சம் தாய் தந்தையை பற்றி சொல்லுங்கள். உம்மாவை எப்படி பார்க்கணும், அத்தாவுக்கு என்ன மரியாதை. தாப்பனார் சொன்னா புள்ள கட்டுப்பட்டுறணும், தாயினுடைய சொல்லுக்கு அடிபணியணும். இப்ப நாளைக்கு பிள்ளைங்களை நம்ம சரி செய்கிற ஒரு வாய்ப்போ அப்படி நடக்க கூடாதுன்னா கட்டுப்பட்டுரும். தாய் தந்தையர்களை எதிரும் நிலைகளை அவங்க உருவாக்குற காலத்துக்கு முன்பாக சின்ன பருவத்திலேயே தாயினுடைய கண்ணியம், தந்தையின் மகத்துவம் நம்ம பிள்ளைங்களுக்கு படிச்சு கொடுத்தரணும். ஏன்னா நமக்கு ஒரு லீடர், யாருக்கு கட்டுப்படுறது? இன்னைக்கு பிரச்சனை என்ன? பிள்ளைங்களுக்கு இடையே ஏற்பட்ட சருகுதல், தவறான போக்குகள், தீய பார்வைகள், தீய சிந்தனைகள். நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு ஆபாசங்களுக்கு அடிமைப்பட்டு போகிறது. பெண் மக்கள் எங்கேயோ தடம் பறந்து போவதெல்லாம் இன்றைக்கு யாரும் கேட்க முடியல. ஏன்? தாய்க்கு கட்டுப்படல, தந்தை சொல்ல கேட்கறது இல்ல. இதற்கு தான் அடிப்படையிலேயே கொடுக்க சொல்றாங்க. பிள்ளைங்க வளரும் போது தாயினுடைய கண்ணியத்தை தகப்பனார் சொல்லணும். அன்னைக்கு ஒரு வீட்டுல பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னா, தகப்பனார் அந்த பிள்ளையை பார்த்து, நான் அந்த பிள்ளையெல்லாம் கவனிக்க மாட்டேன், ஏன்? உம்மா புள்ள, அது உம்மா சொல்லு கேட்குது, உம்மா கூட தான் இருக்குது, என்ன மதிக்கிறது இல்ல. இதுதான் அந்த குடும்பத்தில் ஏற்படுகிற மிகப்பெரிய விபரீதங்களுக்கு வழிவகுக்கிறது. பிள்ளையை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா அது தாய் புள்ள, அந்த அம்மா என்ன சொல்லுது அது கட்டுப்படுது. நீங்க சொல்லணும், உன் தாய்க்கு கட்டுப்படு, தாய் பாதடியில் சொர்க்கம். ஒரு தந்தை அதை போதிக்கணும், தாய் சொல்லணும், உன் தந்தை தான் உன் வாழ்க்கையின் மிகச்சிறந்த வழிகாட்டி, உன் தந்தை தான் உனக்கு ரோல் மாடல், உங்க அத்தா மாதிரி நட என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் தகுதிமிக்க தந்தையாக இருக்கணும், ரோல் மாடலான தந்தையா இருக்கணும். உங்க நடவடிக்கையே சரியில்லை, உங்க பேச்சு சரியில்லை, உங்க செயல் சரியில்லை, யாரை பார்த்து பிள்ளைகள் வளருவார்கள்? நீங்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் சார்ந்து இருக்க வேண்டும், பண்பு சார்ந்து இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, இறை தொடர்புடையவர்களாக நீங்க இருக்கணும். உங்கள் பிள்ளைகள் உங்களை ரோல் மாடலாக எடுப்பார்கள். நான் நிறைய நேரத்தில் எங்க பிள்ளைகளுக்கு சொல்றது, என்ன பார்த்துக்க மாம்ப, வாப்பா என்னைக்காவது பொய் சொன்னேனா? பிள்ளைகள்ட்ட நான் கேட்கறது, அத்தா பொய் சொல்லி இருக்கிறேனா? நான் என்னைக்காவது பொய் சொன்னதுண்டா? நான் சொன்னபடி நடக்காமல் இருந்திருக்கிறேனா? பிள்ளைங்கள்ட்ட சொல்வேன், நான் வரும்போது என்ன வேணும் இதை வாங்கிட்டு வாங்கம்பாங்க. அந்த பொருள் அங்க கிடைக்கல, அந்த பொருளை வாங்குறதுக்கு வாகனத்தை எடுத்து வேற எங்கேயாவது போய் வாங்கிட்டு வர்றது. ஏன் வாங்கிட்டு வருவேன்னு சொன்னால் பிள்ளைங்க நம்புவார்கள், அத்தா சொன்னா கரெக்டா இருக்கும். அதில் நீங்கள் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும்.
பிள்ளைகளிடத்தில் பொய் சொல்லி பழகாதீர்கள். பிள்ளைகளுக்கு ஒரு சரியான லீடராக நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் வழிகாட்டுதல் தான் ஒரு சிறந்த தலைமுறையை உருவாக்கும். நீங்க எப்படி நடப்பீர்களோ அப்படிதான் பிள்ளைங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லணும், நான் ஒரு தொழுகை விட்டுருக்கிறேனா, தஹஜ்ஜத்தை விட்டுருக்கிறேனா, எப்போதாவது அல்லாஹ்வுக்கு மாத்தமா நடந்திருக்கிறேனா என்று நீங்கள் உங்களை அடையாளப்படுத்துங்கள். அப்படி உங்களை மாற்றுங்கள். இன்னைக்கு குழந்தைகள் வளர்ப்பில் இருந்து உருவாக வேண்டும். ஆண் மக்களையும் பெண் மக்களையும் அழகாக உருவாக்குங்கள். அல்லாஹ்வின் தொடர்பை அவனோடு இருக்க பழக்குங்கள். இபாதத்தை சொல்லித்தாருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாஹ்வின் கண்காணிப்பு உன்னோடு இருக்கிறது, அவன் பார்க்கிறான் என்பதை அழுத்தமாக பதிவு செய்யுங்கள். தாயின் கண்ணியத்தை சொல்லுங்கள், தந்தையின் மரியாதையை சொல்லுங்கள். தாய் தகப்பனை தான் புள்ள அடிப்படையா வச்சுக்கணும். அத்தாவுக்கு பயப்படணும், அம்மாவுடைய அரவணைப்பு இருக்கணும். எங்க தகப்பனாட்ட கடைசி வரைக்கும் நாங்க போய் நின்று துணிஞ்சு பேசுனது இல்லை. நாளைக்கு வெளியூருக்கு போகணும்னா போய் சொல்லுவோம், பாப்பா நாளைக்கு போகணும். எப்பவும் போவாங்க, ஒரு வாரத்துக்கு முந்தி சொல்லிடுறாரு, அடுத்த வாரம் தஞ்சாவூர் போகணும், சரி கிட்ட வரும்போது கேட்டுக்காம்பா. ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி சொல்லுவோம், நாளை கழிச்சு தஞ்சாவூர் போகணும், நாளை கழிச்சு தானே நாளைக்கு பார்ப்போம்பாங்க. நம்ம எதிர்த்துலாம் பேச முடியாது, அந்த தெம்பு இல்லை. அப்படி ராஜ பவர், அதை எங்க இழக்கிறோம் நாம்? ஒரு தந்தையினுடைய பவரை நாம இழக்கிற போது நம்ம பிள்ளைங்களை நம்மால கட்டுப்படுத்த முடியல. நம்ம சொல்லுக்குள் நம்ம பிள்ளைங்க நிற்பதில்லை. நாளைக்கு போகணும், நாளைக்கு வாம்பாங்க. காலையில போய் இன்னைக்கு ராத்திரி தஞ்சாவூர் போகணும், இல்லப்பா வேண்டாம் வரலன்னு சொல்லிடும்பாங்க. இது வேணுக்குன்னு செய்யறது இல்லை, பிள்ளைங்களை பக்குவப்படுத்தினாங்க. இன்னைக்கும் ஞாபகம் இருக்குது, ஒரு பெரிய நிகழ்ச்சி, அத்தா கடைசி நேரத்துல வேண்டான்டாங்க, போக வேண்டாம்பான்னாங்க. நான் போகல. அங்க அந்த செய்தி சொல்றாங்க, அதற்கு வரணும்னு இருந்துச்சு, தகப்பனாருக்கு ஹிதுமத்தினால தகப்பனார் வேண்டான்னு சொன்னதுனால அதற்கு வரல. அதுதான் பெரிய, நாம் போனா கிடைக்கிற கண்ணியத்தை விட போகாமல் கிடைத்த கண்ணியம், போனால் கிடைக்கிற கண்ணியத்தை விட போகாமல் கிடைத்த கண்ணியம். என்ன கண்ணியம்? அவங்க தகப்பனார் போக வேண்டான்டாங்க, அதற்கு வரல. அந்த வார்த்தை ஆயிரம் இதயங்களை மாற்றுகிறது, ஆயிரம் சிறுவர்களின் உள்ளங்களிலே போய் சேருகிறது, ஆயிரம் பெற்றோர்களின் இதயத்தில். இப்படி தந்தையை வைக்க வேண்டும். மாறுங்கள், நமது பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அதில் குறிப்பாக பெண் மக்கள், ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு இடையே நான் நான் ஒரு லீடர் பொறுப்புல இருக்கணும் தந்தையாக. அதனால அவங்கள்ட்ட போய் அதிகாரப்படுத்துறது இல்லை. அன்பும் கருணையும் உள்ளவர்.
கண்டிப்பும் கருணையும் உள்ளவர் ஒரு தந்தை. தந்தைகிட்ட கண்டிப்பு இருக்கணும், கருணை இருக்கணும். ஒரே அடியா கண்டிச்சீங்க பிள்ளைங்க கட்டுப்பட மாட்டாங்க. ஒரேடியா அன்பு காட்டுனீங்க பிள்ளைங்க நம்ம லேசா நினைச்சிருவாங்க. அப்ப கண்டிப்பு இருக்கணும், கருணையும் இருக்கணும், அன்பு காட்டணும், அதிகாரமும் வச்சுக்கிறணும். அப்பதான் பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த வளர்ப்பில் பெண் மக்கள் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு கால சூழலில் பெண்களுக்கு எதிரான ஒரு பெரிய சவாலை சந்திக்கிற காலம். அதுவும் ஈமானுடைய பெண்கள் தங்களை பாதுகாப்பதில் மிகுந்த அக்கறை நாம் எடுக்க வேண்டும். அவங்கள வாட்ச் பண்ணணும். முதல்ல பிள்ளைங்க என்ன செய்கிறார்கள், வீட்டு பழக்கங்கள் எப்படி இருக்கிறது, வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளைங்க எப்படி பழகுறாங்க, அப்பப்ப பழக்கத்தை மாத்திக்கிட்டே இருக்கணும். இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும் என்கிற ஒழுக்கம். அந்த பிள்ளைங்க கையில போனை கொடுக்காதீங்க. செல்போன்கிறது ரொம்ப டேஞ்சர். அது ரெண்டு வயசுல மூணு வயசுல அவங்க கையில கொடுத்து அவன் அழுகிறான்னா அதை கொடுத்து அழுகை நிப்பாட்டிடுறது வேண்டாம். அவர்கள் வளர்ந்து வர்ற போது அவர்களின் கண்காணிப்பில், உங்களுடைய கண்காணிப்பில் அவங்க இருக்கணும். பள்ளிக்கூடம் போறாங்களா, கரெக்டா போறாங்களா, அங்க யாரோடு பழகிறார்கள், எப்படி நடக்கிறார்கள், கல்லூரி போகிறார்களா, யாரோடு பழகிறார்கள், பிள்ளைங்க வீட்டுல வந்து போன் பண்ணா யார்கிட்ட பேசுறாங்க, கவனியுங்கள். அவர் தனியா இருந்து பேசினால் உங்கள் கண்காணிப்பு கூடுதலாக இருக்க வேண்டும். எல்லாத்தையும் இழந்துட்டு பின்னால் போய் அவஸ்தைப்படுவது அது அழகானதல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க முடித்து விட்டு மக்கள் அனுப்புறாங்க. அனுப்பும் போது ஆண்களும் பெண்களும் அங்கிருந்து வர்றாங்க. எப்படி சாறை சாறையாக வர்றாங்க. எந்த அளவுக்கு சாறை சாறையாக, ஒரு பொது வழி, ஆண்கள் பெண்கள் விரவி வர்றாங்க. எம்பெருமான் அங்கிருந்து சத்தம் கொடுக்கிறாங்க, பெண்களே நீங்கள் ஓரமாக போய்விடுங்கள். ஆண்களை கூப்பிட்டு பேசல, ஆண்கள் வேகமா வருவாங்க, ஒதுங்க வேண்டிய இடத்தில் நீங்க இருங்கள், நீங்கள் ஓரமாகுங்கள். அலைக்கும் நபி ஹாஃபாத்து தரீக், பாதையினுடைய ஓரத்தில் நீங்கள் வாருங்கள். ஆண்களும் பெண்களும் விரவி வரும் இடத்தில் நீங்க ஓரத்துக்கு வாங்கன்னு நாங்க உத்தம நபிகள். அந்த பெண்கள் அப்படியே சோத்த ஒட்டினாங்களாம். எந்த அளவுக்கு ஒட்டுறாங்க? அந்த பெண்களை, ஓடி வந்த பெண்களை, வேகமா வந்த பெண்களை அங்க இருக்கிற அந்த சுவரு பகுதியில் இருக்கிற அந்த அங்க இருக்கிற அந்த சுண்ணாம்பு அந்த கட்டை அவங்க சட்டையை பிடிச்சி இழுக்குது, அதுல போய் ஒட்டுறாங்க. இந்த மாதிரி கட்டிடங்கள் கிடையாது, பழுபழுப்பான கட்டிடங்கள் இல்லை, சுவர்கள் எல்லாம் சொரசொரப்பாக இருக்கும், கட்டைகள் இருக்கும். அதோடு ஒட்டி அவர்களுடைய ஆடைகளை கிழித்து இழுக்கிற அளவிற்கு அவங்க ஓரமா போறாங்க. மாணவி கற்றுக் கொடுத்த பாடம், எங்கே ஆண்கள் பெண்கள் கலக்கிறார்களோ அது ரொம்ப ஆபத்தானது. இல்ல நாங்க சகோதரி ஆத்தம் பழகிறோம். அன்னைக்கு ஒரு பையன் பேசிட்டு இருக்கான், நான் கேட்டேன், என்னப்பா யார்ட்டப்பா பேசுற? அவன் அதுக்கு சொல்றது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வட்டங்கிறது இன்னைக்கு விரிவடைந்து ஆண்களுக்கு பெண்கள் ஃப்ரெண்ட்ஷிப், பெண்களுக்கு ஆண்கள் ஃப்ரெண்ட்ஷிப். இது என்னுடைய கேர்ள்ஸ் ஃப்ரெண்டுங்கிறான். கேர்ள்ஸ் ஃப்ரெண்டுக்கு மார்க்கம் நெருப்பும் பஞ்சியும், நெருப்பும் பஞ்சும். அது எப்போதும் ஆபத்தானது. அந்நிய பெண்கள் அவர்களோடு பழக அனுமதி இல்லை, பேச அனுமதி இல்லை. எப்படி பேசுவது? எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுவது? உங்களுடைய பிள்ளைகள் பெண் மக்களை சருக விடாமல் பாதுகாப்பதற்கு அந்நிய பையங்களோடு எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கக்கூடாது, பழக்கம் இருக்கக்கூடாது. அதனாலதான் கோ எஜுகேஷனை நம்ம வேண்டாங்கிறோம். கோ எஜுகேஷனை தவிருங்கள். பெண் மக்கள் தனியா படிக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு படிப்பை கொடுப்போம். எவ்வளவு கொடுக்க வேண்டும்? எவ்வளவு கொடுத்தா நல்லா இருப்பாங்களோ அவ்வளவு கொடுக்கணும். எந்த படிப்பில் அவங்க சருக மாட்டாங்களோ அந்த அளவு கொடுங்க. பெண் மக்களை ரொம்ப மேல வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அது அவர்களை சருக வைத்து விடக்கூடாது மாத்திரமல்ல, நாளைக்கு உங்க பிள்ளையாட்டே இருக்க மாட்டாள். படிக்கிற காலத்துல ஏதோ ஒரு பழக்கத்துல தாய் வேண்டாம், தந்தை வேண்டாம், வீடு வேண்டாம், வாசல் வேண்டாம், பழகிய வாழ்ந்த எங்கே இருக்கிற வட்டத்தை விட்டும் அவ வெளியே போறா. எங்கே? மார்க்கத்தை விட்டுமே வெளியில போயிடுறா. காரு காரணம் மார்க்க நிழலில் நின்று பிள்ளைகளை வளருங்கள். உங்க இஷ்டத்துக்கு வளர்ப்பதற்கு அனுமதி இல்லை. நீங்கள் யார் சுயமாக வளர்ப்பதற்கு? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு ஆண் தன் வீட்டின் பொறுப்புகள் குறித்து விசாரிக்கப்படுவான். ஒரு பெண் தன் கணவனின் வீட்டை பற்றியும் கணவனின் பிள்ளையை பற்றியும் அதன் கண்காணிப்பை பற்றியும் விசாரிக்கப்படுவாள். ஒல் மர்அத்து ராஇயா ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வ வலதிஹி. ஒரு பெண் தன் கணவனின் வீடு குறித்து விசாரிக்கப்படுவாள். அந்த வீட்டு எப்படி இருந்துச்சு, வீட்டில் எப்படி நடந்தாய், அந்த வீட்டில் கணவனின் பிள்ளைகளை எப்படி வளர்த்தாய் என்று விசாரிக்கப்படுவாய் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம பிள்ளைகளை டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறோம், இன்ஜினியர் ஆக்கணும்னு நினைக்கிறோம். அவ எப்படி படிக்கிறா, யாரு கூட பழகுறா, எதையும் கண்காணிக்கிறது இல்லை. ஏதோ ஒரு ஹாஸ்டல்ல கொண்டு போடுறோம். அப்புறம் அவர் ஒரு பிள்ளைக்கு பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்கலாம்னு நினைக்கிறோமா, தயவு செய்து இப்போ யாரையும் மாப்பிள்ளையெல்லாம் தேடிட வேண்டாம் அப்படிங்கிறா. அப்புறம் ரெண்டாவது இன்னைக்குமா மாப்பிள்ளை தேடுறது, அதெல்லாம் நான் ஜூஸ் பண்ணிட்டேங்கிறா. யார் குற்றவாளி? பழகு விட்டது யார்? உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் உங்கள் இஷ்டப்படி அல்ல, அல்லாஹுவின் இஷ்டப்படி, அல்லாஹுவின் ரசூலின் இஷ்டப்படி. பெண் மக்கள் விஷயத்தில் கூடுதல் கவனம். தேவையான படிப்பை கொடுங்கள், ஒழுக்கம் சார்ந்து கொடுங்கள். கோ எஜுகேஷனை அவாய்ட் பண்ணுங்கள், தவிர்த்து விடுங்கள். அந்நிய ஆண்களோடு பழக விடாதீர்கள். எந்த ஒரு உங்கள் பெண் மக்களும் எந்த பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸே அவளுக்கு இருக்கக்கூடாது. எனக்கு அந்த பையனோட பழக்கம் கூடாது. நட்பு என தேடி வருகிறான், யாரு கொடுத்தால் நட்புக்கு அனுமதியை?
யாரு கொடுத்தால் நட்புக்கு அனுமதியை? ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்ககிட்ட ஒரு பெண் வந்தாங்க, அடிமை பெண்ணு வந்து சொன்னாங்க, ஐஷா எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிச்சுமா, மக்காவுக்கு போயிருந்தேன், ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிட்டேன், ஒரு தடவை இல்ல பல தடவை முத்தமிட்டேன். அந்த பெண்மணி வந்து சொல்கிறாள், ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டேன், ஒரு தடவை அல்ல பல தடவை முத்தமிட்டேன். அம்மா வாழ்த்து சொல்லுவார்கள், வரவேற்பார்கள், ஆஹா பெரிய பாக்கியம் கிடைச்சிட்டேன்னு சொல்லுவாங்க நினைச்சாங்க. அம்மா சொன்னாங்கன்னா, ஆண்களும் பெண்களும் கலந்து நிற்கும் அந்த இடத்தில் ஆண்களை இடித்து போய் முத்தமிட்டாயா? ஆண்களும் பெண்களும் கலந்து போகிற இடம் இல்லையா ஹஜருல் அஸ்வத்? ஹஜருல் அஸ்வதுல ஆணை பிரிக்க கூடாது, பெண்ணை பிரிக்க முடியாது. தவாஃபுல ஆண் வேற பெண் வேற பிரிக்க முடியாது. அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதுதான் உலகம் உள்ள வரையிலும். அங்கே நாம எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கணும். அங்க போய் கூட்டத்துல மோதி ஆண்களை இடித்து தள்ளிவிட்டு ஹஜருல் அஸ்வதை முத்தமிட சொன்னது யார்? அங்க போய் அஸ்ஸலாமு அலைக்கும் கையை காட்டிட்டு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதானே. உன்னை யார் அங்க முண்டி அடிச்சு முத்தம் கொடுக்க சொன்னது? அது சரியில்லை என்றார்களாம் அன்னை ஆயிஷா. எப்படி உருவாக்க வேண்டும் பிள்ளைகளை, எப்படிப்பட்ட பாடத்தை தர வேண்டும்? மார்க்கம் சார்ந்து மிகச்சிறந்த இபாதத் ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது. அங்கு கூட ஆண்களின் கலப்போ ஆண்களை இடிப்பதோ இருந்தால் வேண்டாம் அந்த முத்தம். ஃப்ரீயா இருந்தா போய் கொடுங்க. நம்ம கல்வியை கொடுக்கிறோங்கிற பேரால் ஆண்களையும் பெண்களையும் கலக்க வைத்து அவர்களோடு சகஜமாக பழக விட்டு, அவன் நண்பனா தான் பழகிறேன், ஃப்ரெண்ட்ஸா தான் பழகிறேன், அது எப்படி ஃப்ரெண்ட்ஸா எப்படி பழக முடியும்? தவிர்த்து விடுங்கள். உங்கள் பெண் மக்களுக்கு நீங்கள் கண்காணிப்பாக ஒரு தாய் இருக்க வேண்டும். ஒரு தந்தை வெளி உலகத்தில் அவள் எங்கே போகிறாள், யாரோடு பழகிறாள், உரிய நேரத்தில் காலேஜ் முடிச்சிட்டு வந்து விடுகிறாளா, அந்த கண்காணிப்புகள் இருக்கணும். உங்க பிள்ளைங்களுக்கு துஆ செய்யணும். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகள் ஷைத்தான்களுக்கு அகப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக, தீய பார்வையிலிருந்து பாதுகாப்பாயாக துஆ செய்து அனுப்புங்கள். ஒரு கண்காணிப்பு இல்லாத குடும்பம் நாளைக்கு கை சேதப்படும் இடத்துல போய் நிக்கிறாங்க. எங்க பிள்ளை வளர்ந்து இழந்துட்டோமே அங்கிற இடம். இன்றைக்கு பெண் மக்கள் விஷயத்தில் நிறைய போராட்டங்கள், நிறைய சருகுதல்கள். சமீப காலத்தில் ஊரில் நடக்கிற நிகழ்வுகள் ரொம்ப அதிர்ச்சியை தருகிறது. திருமணமான பின்னால் இன்னொருவனுடைய பழக்கத்தில் குழந்தையை பெற்றெடுத்து விட்டு இந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணமாகி புள்ள பெற்று இருக்குது, இன்னொருத்தனோடு பழகி அந்த பிள்ளைக்கு தாயானவள் அவனோடு ஓடும் நிலை. எவ்வளவு சீரழிவு இது! எங்கே போனது அல்லாஹ்வுடைய ரசூல் தொடர்பு? எங்கே போனது ஷரியத்? எப்படி வளர்த்தீர்கள்?
வளரும் பருவத்தில் அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்று வளர்த்தால், கல்யாணமாகி கணவனுக்கு கட்டுப்பட்டு கணவனை கண்காணிக்க வேண்டிய இடத்தில் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை விட்டுவிட்டு இன்னொருவனோடு அவள் ஓடுகிறாள் என்றால் எப்படி கிடைத்தது அந்த துணிச்சல்? இப்படிப்பட்ட காம சிந்தனைகளை வளரவிட்ட இடத்தில் பெற்றோர்கள் இருந்து விடக்கூடாது. அப்போ ஒரு மிகச்சிறப்பான சமூகத்தை உருவாக்க வேண்டும். ஆண் மக்களை பக்குவப்படுத்த வேண்டிய கடமையோடு பெண் மக்கள் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும். இன்னைக்கெல்லாம் காப்பாற்ற முடியாத காலம். முன்னால ஒரு போஸ்டரை பாட்டு புள்ள கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு வெளி உலகத்துக்கு கூட்டு போக மாட்டோம். அங்க போனா கெட்டு போயிடுவான்னு கூட்டு போக மாட்டோம். எங்க எங்கேயும் கூட்டு போக வேண்டாம். அவ கையில ஒரு சுமால் போன் இருந்தா அவ எல்லா விஷயத்திலும் உள்ள போய் தன்னை சீரழித்துக் கொள்ளும் நிலை. பையங்களும் சரி பொண்ணும் சரி, இதுல கண்காணிப்பு பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் கண்காணிப்பு கேமராவை போல் மாற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்ற பாடத்தை ரெண்டு வயசு மூணு வயசுல பதிவு செய்து விட்டால் நீங்க கண்காணிக்க வேண்டியதில்லை, அவங்க அழகாக வளர்வார்கள் என்பதை சோபனமாக சொல்கிறேன். எனவே நாளைய தலைமுறை சருகி விடாமல், தடம் புரண்டு விடாமல், அசிங்கங்களுக்கும் ஆபாசங்களுக்கும் அடிமைப்பட்டு விடாமல், இன்றைக்கு பெண் உலகம் எங்கோ சருகுதலை நோக்கி போகிற அச்சம் இருக்கிறது. அதை சீர் செய்ய வேண்டும். நமது வீட்டு ஆண் மக்களும் அவர்களின் அழகான வாழ்க்கையில் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். அந்த கவனமும் கண்காணிப்பும் நாளைய மிகச்சிறந்த சமூகமாக அவர்களை உருவாக்கும் என்று சொல்லி, எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அழகான நல்ல தலைமுறை உருவாகுவதற்கு நாம் துணை போக செய்வானாக. அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை நமது பிள்ளைகள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அது மிகப்பெரிய அருட்கொடை. குழந்தை இல்லாம இருக்கிறாங்களே அவங்கள்ட்ட போய் கேளுங்க. குழந்தை இல்லாம இருக்கிறாங்களே அவங்கள்ட்ட போய் கேளுங்க. எத்தனை பள்ளிவாசல், எத்தனை புனித தலங்கள், எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை லட்சம் செலவழித்து செலவழித்து ஒரு பிள்ளை பிறக்காதா என்று ஏங்குகிறார்களே, அவர்களிடத்தில் கேளுங்கள். குழந்தை எத்தனை பெரிய அருட்கொடை என்பார்கள். நம்ம கஷ்டப்படாம அல்லாஹ் பிள்ளையை கொடுத்துட்டான். அந்த பிள்ளைகளை ஒழுங்கில்லாமல், ஒழுக்கம் இல்லாமல், மார்க்கம் இல்லாமல், ஷரியத் இல்லாமல் நம்ம தாண்டோட்டித்தனமாக வளர்ப்பதா? நீங்கள் மாறுங்கள், நீங்கள் ஒழுக்கத்தோடு வாருங்கள், அல்லாஹ்வுடைய தொடர்புக்கு வாருங்கள், பள்ளிவாசல் தொடர்புக்கு வாருங்கள், ஷரியத்தோடு வாழுங்கள். நீங்கள் பெறும் ஒழுக்கம்தான் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம். நீங்களே சரியில்லை, உங்க பிள்ளைகளை எப்படி சரி பண்றது? நீ பீடி குடிச்சிட்டு தூர போட்டுட்டு பிள்ளைய பீடி குடிக்காதன்னா அவன் அந்த கட்டை பீடி எடுத்து குடிப்பான். அதான் நடக்கும். பிள்ளைங்க கையிலே துட்டை கொடுத்து சிகரெட் வாங்கிட்டு வான்னு சொன்னா அவன் எப்படி வளருவான்?
எச்சரிக்கை. நமது பிள்ளைகளின் நாளைய தலைமுறைகளின் எதிர்காலம் அல்லாட்ட விசாரணை உண்டு. எப்படி உன் பிள்ளையை வளர்த்தாய்? மகன்ட கேட்பான், மகன் சொல்வான், எங்க அத்தா என்ன தடம்பொருளை விட்டு விட்டார். பிள்ளைகளை வைத்தே பல பேருக்கு நரகம் கிடைக்கும் என்கிறார்கள். வேண்டாம், பிள்ளைகள் நமது மறுமையின் சுமையாக ஆக வேண்டாம். நமது நலனுக்கும் நமது சொர்க்கத்திற்கும் நம்ம பிள்ளைகள் வகை தர வேண்டும். அல்லாஹ் அப்படி அருமையாக நாம் உருவாகி பிள்ளைகளை உருவாக்க செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் நாளை இஷா.